ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த பூ வந்து எங்கள் செடியில் வந்து முதல் தடவையாக பூத்துருக்கு. இந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பூக்கிறதுக்கு முன்னாடி நான் டெய்லி வந்து பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் கல்யாண வீட்டுக்கு தான் கிளம்பியிருக்கோம். இந்த பூவுமே எங்கள் வீட்டில் தான் பூத்துச்சு. இவ்வளோ பூ பூக்கும், உங்கள் வீட்லேயும் பூக்குமான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம கல்யாண வீடு பக்கத்தில் இருக்கிற மண்டபம் தான் வந்தாச்சு. நம்மளே லேட்டாக தான் கிளம்பி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டே வந்தேன். பொண்ணு மாப்பிள்ளையுமே லேட்டாக தான் மண்டபத்துக்கு வந்தாங்க. அப்படியே அவங்க பின்னாடியே மண்டபத்துக்கு போயாச்சு. அப்படியே நம்ம பந்திக்கு முந்திடலான்னு பார்த்தா இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் கேக்கெல்லாம் வெட்டினாங்க. அப்படியே பந்தியில் இடம் கிடைக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு வந்தால் அப்படியே மூணு சீட்டு அழகாக இருந்துச்சு. அப்படியே அதில் உட்காந்து சாப்பிட்டுட்டு சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்து பேசிட்டு அப்படியே மொய்யை கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோன்னு சொல்லி மொய்யை கொடுத்தாச்சு. எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.